இந்த ஹேர் டையை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் மட்டும் வச்சுருந்தா போதுங்க, உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். ஏன்னா இதில் ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். நான் என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள், நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகளை தான் நம்ம எடுத்துருக்கோம். இந்த செம்பருத்தி இலைகளை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இலையாக, பழுத்த இலையெல்லாம் இல்லாத மாதிரி இலைகளை எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி பூக்கள் தான் சேர்க்க போகிறோம். இந்த காம்புகள்லாம் அடிக்காம்புகள்லாம் கிள்ளிட்டு இந்த பூக்களை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பழைய பூக்களாக இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்க போகுது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இதை நல்லா நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டோம், அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நம்ம அடுத்து ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு இலையாக கிடைச்சாலும் தாராளமாக இலைகளை ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் இது கூட வந்து நம்ம அவரி பொடி வந்து ஒரு ஸ்பூன் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது ரெண்டு தாங்க ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி இலைகளையும் பூக்களையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் டிகாஷன் ஆட் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா டிகாஷனுக்கு பதிலாக நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, காஃபி டிகாஷன் தான் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை போட்டு நல்லா திக்கான டிகாஷனாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா வந்து கலராக இருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையுமே கூட ஊற்றிக்கிறேன். நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் நல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மருதாணி அவுரி இலை பொடியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது. இல்லைனா செம்பருத்தி இலையும் பூவும் அரைச்சோம்னா ஒரு க்ரீன் கலரில் இருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த தண்ணி நீங்கள் நினைக்கலாம், ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி நான் காஃபி டிகாஷன் ஊற்றின கப்லேயே தண்ணியை எடுத்துக்கிட்டேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்தாச்சு.
இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து கருஞ்சீரகம்ங்க. இந்த கருஞ்சீரகத்தை வறுத்து நம்ம பொடி பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை வறுத்து பொடி பண்ண அந்த பொடி தான் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முழுசாக இதில் ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்து திரி திரியாக இருக்கும், கலரும் அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்காது. இதை அரைச்சிட்டு பொடி பண்ணி ஆட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதுகளை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிட வேண்டாம். இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். நம்ம செம்பருத்தி இலைகள் பூக்கள்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா வழுவழுன்னு இருக்கு பாருங்க. அதேமாதிரி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம், அதனால நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்குது. நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். மருதாணி இலைகள் கிடச்சதுன்னா நீங்கள் செம்பருத்தி இலையோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, திப்பி திப்பியெல்லாம். அவரிப்பொடி யூஸ் பண்ண யோசிக்கிறவங்க இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்க. எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. ஒரு சிலருக்கு முகத்தில் ஒரு மாதிரி கலர் மாறுது, தலையில் அரிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த மெத்தடில் நீங்கள் அவரிப்பொடியை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே பண்ணாது. எனக்கே ஆல்ரெடி வந்து அவரிப்பொடி ஒத்துக்காது. ஆனால் நான் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி நல்ல எனக்கு ரிசல்ட் இருக்குது. அது இல்லாமல் எனக்கு எந்த விதமான அரிப்பும் வர்றதில்லை. ஏன்னா அவரிப்பொடி ஆட் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல வந்து ஒரு கலர் கொடுக்கும், சீக்கிரம் நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றும். அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து எப்பயுமே ஓவர் நைட் வச்சு தான் எப்பொழுதுமே என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு ஃபைவ் ஹவர்ஸ் போதுன்னா தாராளமாக ஃபைவ் ஹவர்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எனக்கு டைம் இல்லாதனால என்னுடைய ஹேரில் நான் இப்போ அப்ளை பண்ண போகிறேன். அதனால் ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். டூ ஹவர்ஸில் நமக்கு எந்த அளவுக்கு இது சேஞ்ச் ஆகி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா தணுத்துருச்சு. நான் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இப்போ நம்ம ஹேர் டை எடுத்து ஓப்பன் பண்ணலாங்க. ரெண்டு மணி நேரம் தான் ஆயிடுச்சு. எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், ஹேர் டை எப்படி மாறி வந்திருக்கு அப்படின்ட்டு நல்லா வந்து கலர் கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம இது வந்து கருஞ்சீரக பொடி ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நல்லா வந்து நமக்கு கலர் பிடிக்கும், நல்லா கலரும் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குது ஹேர் டை. எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு மை மாதிரி கையில் பிடிக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு நம்ம கையில் ஹேரில் சூப்பராக பிடிக்கும், நல்லா பிடிக்கும். முடியை வந்து நல்லா கருமையாக்கி கொடுக்கும். நீங்கள் இதை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி ஆஃப் அன் அவர் மட்டும் மட்டும் வச்சிங்கன்னா போதும், நல்ல முடியெல்லாம் கருகருன்னு மாறிடுங்க. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் அவரி பொடி ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்ல அருமையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த ஹேர் டையை நான் இன்னொரு இந்த பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஹேர் டை எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் மட்டும் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு ஷீகா எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ஒரு டூ டைம்ஸ் மட்டும் இதை அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து மைல்டு ஷாம்பு போட்டு ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். நீங்கள் அவரி பொடி யூஸ் பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.